கார்ல வச்சு குரூப் செக்ஸ் பண்றான். அந்த பொண்ணு வந்து இவன் ஓட்டுறது ரேபிடோ காரு. அந்த கார்ல இருந்து அந்த பொண்ணு எகிரி குதிக்குது. குதிக்கும் போது எதிர்க்க ஒரு மாருதி வண்டி வருது. அந்த மாருதி வண்டியில மோதி அந்த பொண்ணு செத்து போயிடுது. அது அவளோட ரெண்டு காலும் வந்து காருக்குள்ள இருக்கு. பாடி அப்படியே வெளியில தொங்கி பொணமா இருக்கா. காருக்குள்ள இருந்தது இவன் மற்றும் இவனுடைய ஃப்ரெண்டு. அந்த கேஸை வந்து சுரேகான்ற வந்து ஒரு நாடார் இனத்தை சேர்ந்த பொண்ணு. அந்த மினிஸ்டர் ஒருத்தர் நாடார்ல இருந்திருக்கான், சண்முகநாதன்.
ஓகே.
அந்த சண்முகநாதனுக்கு ரிலேட்டிவ் அந்த பொண்ணு.
ஓகே.
ரைட்டா? அப்போ அது ஏடிஎம்கேக்குள்ள அதை பேசி முடிவு பண்ணிடுறாங்க. அவங்க அப்பா அம்மாவை நான் பார்க்க போறேன். பார்க்க போகும்போது அவங்க அப்பா வந்து கையெடுத்து கும்பிடுறாரு, விட்டுருங்க,
ஓகே,
என் பொண்ணு செத்து போயிடுச்சு அப்படின்னு.